எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் சி ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், தசமி தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி மூன்று மணி வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் திருதி நாம யோகம். இன்றைய கரணம் சூலம் நாம யோகம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. மீனராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், தனுசில் புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? இப்போ நம்ம ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னோம், இரண்டாவது ராசியை இயக்கும் போதே வெற்றி பெற முடியும். அதாவது அடுத்த வீட்டை நல்லதா பார்த்துக்கிட்டாவே நம்ம வீடு நல்லா இருக்கும். இப்போ நம்ம அதன் வரிசையில இப்ப ரிஷபத்தை பத்தி மட்டும் பார்ப்போம். ரிஷபத்தை எதை இயக்கணும் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்கள் மிதுன ராசியை இயக்க வேண்டும். ரிஷபமே மகாலட்சுமி வீடு, ஆனா மிதுனம் புதன் பெருமாளோட வீடு. அப்போ நீங்க எதை இயக்கினா வெற்றி பெறுவீங்க? இப்பயே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆஹ் இதை தான் சொல்ல போறாரு. அதேதாங்க பெருமாள் வழிபாடு. ரிஷபராசிக்காரங்க அதிகபட்சமா புதன்கிழமைகள் பெருமாள் ஆலயம் சென்று வருவதுங்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதான் இங்க ஹைலைட்டா சொல்லக்கூடிய விஷயம். குறிப்பா ரோகிணி நட்சத்திரம் நல்ல பொருளாதார மேன்மைக்கு போகணும் அப்படின்னா நீங்க பெருமாளை விட்டுறவே கூடாது.
என்னதான் மகாலட்சுமி இருந்தாலும் தலைவர் சொல்லாம நம்மகிட்ட பணம் கொடுப்பாங்களா? பொருளாதாரம் கொடுப்பாங்களா? அப்போ அந்த பாக்கியத்தை நாம் எப்படி எளிதாக பெற முடியும் என்பதை மட்டும்தான் நாம் சிந்திக்க வேண்டும். அப்பொழுது மிதுன ராசி மிதுனத்தை நம்ம இயக்கணும்ன்றது பெருமாளை இயக்கிறதுக்கு சமமா இருக்கும். அங்கு பெருமாளை மட்டும் இயக்கணுமா? குருவும் இருக்கிறாரா? அப்போ நெய் தீபம் ஏற்றி பெருமாள் வழிபாடு பண்றது சிறப்பை தரும் அப்படிங்கிறத சொல்லி அடுத்தடுத்து வருங்காலங்களிலே மீண்டும் மீண்டும் சொல்ல காத்திருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசி பலனுக்கு செல்வோம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் செலவுகள் கூடும், கையிருப்பு கரையும், கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதும் ஆதரவு கரங்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ரெண்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் உங்களால மாத்திக்கவே முடியல. ஒன்று, பயணங்கள் அல்லது கடன் வாங்குவது. புரியுதுங்களா? எங்க கிடைச்சாலும் வாங்கிட வேண்டியது, அதுக்கான பின்னாடி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்படிப்பட்டவங்களா தான் இந்த நாள்ல இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் நிதானம் கவனமா இருங்க. உங்களுக்கு எதிர்பாலின ஈர்ப்பு அல்லது எதிர்பாலின தவறால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் தேவையற்ற முறையில் வாங்குகின்ற பணம் நமக்கு விரோதத்தை தான் தரும். அதை கவனமா வச்சுக்கங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. ஒரு ஏற்ற இறக்கத்தோடு தொடங்கிய நாள், ஆனால் முடிவில் சிறப்பான ஒரு வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு மகிழ்ச்சி, கொண்டாட்டம், பயணம் எல்லாமே கிடைக்கும். புது புது ஆடைகள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு, புதிய புதிய பொருட்கள் சேர்க்கை உண்டு. செலவினங்கள் கட்டுக்குள் வந்து நிற்கும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. ஆனால் ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரட்டா இன்னைக்கு இல்லை. என்ன ஒண்ணு, நீங்க பயணங்கள்ல கவனமா இருக்கணும். ரெண்டாவது, நீங்க செய்த பணிக்கு பரிசும் பாராட்டும் கிடைக்கும். அதை வச்சு தலையில வச்சு கொண்டாடினீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது வாங்கணும், ஓரமா வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கணும். நம்ம அன்றாட பணிகள் கவனமுடன் செய்வது மட்டுமே சிறப்பை தரும் சிம்மத்திற்கு இன்று. கன்னிராசி அன்பர்களே, உயர்வான ஒரு நாள். சந்திரனின் அமைப்பு, மற்ற கிரகங்களின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த வருடமே உங்களுக்கு சிறப்பான நாள் சொல்லியிருக்கு. இருந்தாலுமே இந்த நாளில் மீண்டும் அடுத்த கட்ட உயர்வுக்கான பணிகளை நீங்கள் செய்வீர்கள். இந்த நாள் தொடங்குகின்ற இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் தரும். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். சந்திரனோட பயணம் உங்களுக்கு சில பல வேலைகளிலே ஆர்வத்தை மிகுதிப்படுத்தி கொடுக்கும். இந்த ஆர்வம் மிகுதியால் நிறைய விஷயங்கள் செய்வீங்க, வெற்றியும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. அதாவது ரெண்டு விஷயத்தை தான் நம்ம கோச்சாரமா எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு தேவையானவற்றை நமக்கு இறைவன் தந்து கொண்டிருக்கிறான்ற நம்பிக்கை உள்ளவர் தான் விருச்சிகம். நெருங்கி வருதுங்க, ஆனா விட்டு போதுங்க, நெருங்கி வருது விட்டு போதுங்க, வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சஞ்சலப்படக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. அப்படிலாம் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. உங்களோட வழிபாடை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். கவனத்துடன் வழிபாடு பண்ணும்போது இன்னும் சிறப்பை தரும். லா ஆஃப் அட்ராக்ஷன் விருச்சக ராசிக்காரங்களுக்கு தேவைப்படுகிற ஒரே விஷயம் தான். தன்னை அப்பப்போது தாழ்த்தி கொள்ளுவாங்க. தொல் தாழ்த்தி உம் தாழ்வான மனநிலை கொண்டு போறவங்க நீங்க மட்டும்தான். அதனால கொஞ்சம் அதுக்குள்ளெல்லாம் போவாங்க, பாசிட்டிவ் மைண்டுக்கு வாங்க, எல்லாமே வெற்றி அடையும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, அமைதியான போக்கு உண்டு தென்படும். எப்போதுமே மனசு நீங்களும் அமைதியா இருப்பீங்க. ஆனா எல்லாமும் உங்களை தேடி வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்றமும் உண்டு. பயணங்களில் கவனம், பிள்ளைகள் வழியில் செலவுகள் வரும், கவனம் கவனம். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை இதனால் வந்து வரவுகள் மிக்க நாள். ஒரு பொருளாதாரம் உங்களை வந்து சேரும். ஒரு கேளிக்கை கொண்டாட்டங்கள்ல போய் கலந்துக்கிற விஷயம், ஏற்றங்கள் உண்டு. தேவையில்லாத கிடைச்ச விஷயங்கள்லாம் கூட விட்டுட்டு தேவையானவற்றை தேடிக்கொள்ளுகின்ற அமைப்பு. மிகுந்த வருத்தங்கள் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நீங்கள் இன்றையிலிருந்து வ மகிழ்ச்சிகள் நிறைந்த வாழ்க்கைக்கு செல்வீர்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான மகிழ்ச்சிகள் உண்டு. நிறைவான ஒரு நாள், எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. என்ன வேணும் நமக்கு, என்ன தேவையானதோ அத்தனையும் கொடுத்துட்டாரு இறைவன் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம், மனப்பூர்வம், எல்லா மனப்பூர்வமான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நன்றின்றீங்களே, அது மாதிரி அந்த நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள் உங்களுக்கு. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மீனராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள் இல்லை. சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஏற்கனவே நீங்க ஒரு டென்ஷன் பேர் வழி இது வேற இருக்கும்போது இன்னும் என்ன பண்ணுவீங்க, தேவையற்ற வார்த்தைகளை உதிர்த்து விடுவீர்கள். அதனால வந்து இன்றைய நாள கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சனியின் அதாவது சனியின் பிடி ஒரு பக்கம், கிரகத்தின் பிடி ஒரு பக்கம், மற்ற கிரகமும் இருக்கு இல்லைங்களா. சந்திரன் எட்டாம் இடத்துல பயணம் பண்றதே ஒரு நமக்கு ஒரு தேவையில்லை ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தானே செய்யுது. அதனால இந்த நாளில் கவனமுடன் இருப்பது சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.